தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல எம்எல்ஏவுக்கு எதிராக ஜான்பாண்டியன் கட்சி போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல எம்எல்ஏவுக்கு எதிராக ஜான்பாண்டியன் கட்சி போராட்டம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், இவர் திமுகவை சார்ந்தவர். சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். செப்டம்பர் பதினோராம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு நாள் பரமக்குடியில் அனுசரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் தியாகி இமானுவேல் சேகரன் சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்தினர். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜை சம்பந்தமாக அழைப்பிதழ் கொடுக்க சோழவந்தான் தொகுதி தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வீட்டத்துக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி தொண்டர்கள் சென்றனர். அப்பொழுது அவர்கள் மத்தியில் பேசிய சோழவந்தான் தொகுதி தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் தியாகி இமானுவேல் சேகரனை இழிவாக பேசியதாக கூறப்படுகிறது. தியாகி இமானுவேல் சேகரன் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உரிமையற்ற மக்களுக்காக போராடியவர். அவர் ஒரு சமூக நீதி போராளி. அவருடைய நினைவு நாளுக்கு குரு பூஜைக்கு அழைப்பிதழ் கொடுக்க சென்ற பொழுது இமானுவேல் சேகரனையே ஒருமையில் பேசியதாகவும் அவமதித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அலங்காநல்லூர் கேட்டுக்கடை அருகே இன்று காலை தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனை கண்டித்து போராட்டம் நடத்துகிறார்கள். தேவேந்திரகுல சமுதாயத்தில் பிறந்தவர்கள் தேவேந்திரகுல சாதி பெயரை பயன்படுத்தி சட்டமன்ற உறுப்பினராகியுள்ளார்கள். அவர்கள் தேவேந்திரகுல சமுதாயத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவன் இமானுவேல் சேகரனையே அவமதித்து பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தாங்கள் பிறந்த சாதிக்கு ஏதாவது ஒன்று செய்யாவிட்டாலும் கூட பரவாயில்லை, ஆனால் இழிவாக பேசியது மிக மிக தவறு. ஆகவே சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனை கண்டிக்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனுக்கு தேவேந்திரகுல சமுதாய மக்கள் யாரும் வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.